ஆளுங்கட்சி நிர்வாக பாராளுமன்ற உறுப்பினர்கள தலைமையில இந்த கூட்டம் நடந்தது. உண்மையிலேயே அன்றைக்கு கூட்டத்தில் அர்ச்சுனா கதைச்சதை விட மிக ஆளுமையாக, மிக நேர்த்தியாக மக்களிட வடக்கில் நடந்த அவ்வளவு ஊழல் விஷயங்களையும் அந்த கூட்டத்தை நடத்தின தலைமை தாங்கின சந்திரசேகரன் ஐயா கொண்டு வந்து மக்களுக்காக மக்களுடைய குரலாக ஒழித்து அந்த அரச அதிகாரிகள்கிட்ட இவ்வளவு கேள்வியையும் கேட்டிருக்க வேணும். ஏன் இதை அவர்கள் செய்யல? இதனை விடுத்து அடுத்த கட்டமாக ஏனைய 3 எம்பிக்கள், 2 எம்பிக்கள் அரச நிர்வாகம் சார்ந்த இன்றைக்கு ஊழலை ஒழிக்கிறேன்னு சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த அரச பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன ஊழல் சம்பந்தமான விடயத்தை கதைத்தார்கள்?
ஏனைய 3 எம்பிக்கள், 2 எம்பிக்கள் அரச நிர்வாகம் சார்ந்த இன்றைக்கு ஊழலை ஒழிக்கிறேன்னு சொல்லி
என்ன விடயத்தை கதைத்தார்கள்?
கொண்டிருக்கின்ற அந்த அரச பாராளுமன்ற ஊழல் சம்பந்தமான விடயத்தை.
இந்த
பொறுங்கண்ணா, வாரம்.
பண்ணுது.
தம்பி இருக்கா, ஆஃப் பண்ணுங்க, அந்த சவுண்டை நிப்பாட்டுங்க. ஓகே, நீங்க சொல்லுங்க அண்ணா. சாரி அண்ணா.
கதைக்க வேண்டியவர்கள் அந்த ஆளுங்கட்சி சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்றைக்கு அர்ச்சுனா கதைக்கின்ற பொழுது அதுல ஏற்பட்ட ஊழலோடு சேர்ந்து செயற்பட்ட அரசு அதிகாரிகள் தான் அதுல கத்திக் கொண்டிருந்தார்கள் அன்றைய தினம். அப்ப இந்த இவ்வளவு விடயத்தையும் இன்றைக்கு ஆளுங்கட்சி ஊழல் ஒழிப்பு என்று சொல்ற கட்சி முதலாவது கூட்டத்திலேயே இன்றைக்கு வடகிழக்குல நடந்த இவ்வளவு ஊழல்களையும் வெளியில அர்ச்சுனா கொண்டு வந்தவாறு கொண்டு பண்ணி அந்த நிர்வாக கட்டமைப்பு ஏன் இந்த கேள்விகளை கேட்காமல் சத்தம் போடாமல் வாய் மூடி இருக்கிறது? அப்ப வடக்குல ஒரு ஊழலுமே நடக்கலையா? அப்ப அர்ச்சுனாட்ட இருக்கிற அந்த சிந்தனையும் ஆற்றலும் மக்களுக்கு எதிராக நடக்கின்ற அநீதியும் ஏன் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களால் முன்வைக்கப்படவில்லை? இந்த நிகழ்வை நடத்தின அந்த அரச, அதாவது அந்த பாராளுமன்ற சந்திரசேகரன் ஐயா அவர்களால் ஏன் முன்வைக்கப்படவில்லை? இவ்வளவு கேள்விகளையும் இந்த அரச அதிகாரிகளிடம் கேட்க வேண்டிய பொறுப்பிலையும் ஆளுமையிலையும் கடமை பணியிலையும் இருந்ததார் ஏன் அவர் இதை செய்யவில்லை? ஏன் ஒரு ஊடகங்களும் இதை அவற்றை கேட்கல? அப்ப இன்னும் இதை மாதிரி எக்கச்சக்க ஊழல்கள் இருக்குது. என்னுடைய ஆதங்கம் எல்லாம் இதனை வெளியில கொண்டு வந்து மக்களுக்கு சேவையாற்ற வேண்டிய அர்ச்சுனா சரியான அதிகார பொறுப்புல இல்லாத என்ற விளைவுதான் இன்றைக்கு இது அப்படியே முடங்கி போய் கிடக்குது. அப்ப இந்த அதிகாரத்தை ஆளுமைமிக்க ஒரு ஆளுகிட்ட எப்ப எங்கட சமூகம் கொடுக்க போகுது? இந்த கேள்விக்கு ஊடகங்களும் தளங்களும் இன்றைக்கு வியாக்கியானம் செய்து கொண்டிருக்கிற ஆறாவது சத்தியமூர்த்தி ஐயாட்ட கேள்வி வைக்க வேண்டிய விஷயம் எல்லாம் அர்ச்சுனா கேள்வி கேட்க தேவையில்லை. இந்த அரசாங்கத்துக்கே தெரியும் என்ன நடந்து கொண்டிருக்கின்று. இந்த கூட்டம் நடக்கும் முதல் தயார்படுத்த வேண்டிய முழு பொறுப்பு மாறு சார்ந்தது. இன்றைக்கு அரசாங்கம் சார்ந்த, கட்சி சார்ந்த, பாராளுமன்ற உறுப்பினர் சார்ந்த விஷயம் அது. அவ்வளோத்தையும் கேள்வி கேட்க வேண்டிய உரிமை யார்கிட்ட இருக்குது? சந்திரசேகரன் ஐயாட்ட இருக்குது. அவ்வளவு அரசியல் அதாவது அரச அதிகாரிகள்கிட்ட கேட்க வேண்டிய உரிமை உங்களுக்கு யார்கிட்ட இருக்குது? சந்திரசேகரன் ஐயாட்ட இருக்குது. ஏன் அதை கேட்கல? அப்ப காலம் முழுக்க அப்படி கேட்காம இருக்க போயினுமா?
இந்த 3 எம்பி மாரையும் வச்சு மக்களை தீர்மானிச்ச மக்கள் அனுரா அலை அனுரா அலை என்று உருவாக்கப்பட்ட இந்த 3 எம்பி மாரால என்ன செய்ய முடியும்ன்றதுக்கு இதை விட ஒரு நல்ல ஒரு செயற்பாடு எங்க இருக்கு? ஆறாவது விளக்கம் சொல்லுங்க இதுக்கு எனக்கு. இது நான் ஏன் நடக்கல?
ரகுராமண்ணா ரகுராமண்ணா நான் விளக்கம் சொல்றேன். அதாவது வந்து நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை வந்து இன்றைக்கு சந்திரசேகரம் எடுத்து கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு அர்ச்சுனாவின் சுனாமி வாரத்துக்கே வந்து அதை அவர் தான் எடுத்து கொடுத்திருக்கிறார். வந்து அவற்றை 3 எம்பி மேலும் கதைக்கே அவர் கதைக்க விடாமல், அவைகளை கதைக்க விடாமல் விட அதை வந்து அர்ச்சுனாவுக்கே அந்த சந்தர்ப்பத்தை வந்து கொடுக்கிறபடியால வந்து முக்கியமா. ஆனால் இப்ப சந்திரசேகரத்தை நாங்கள் வந்து இதுல நான் குறை சொல்றதுக்கு அது இல்லைன்னு சொல்லல என்றால் அவர் தான் அதை நடத்துறவர் வந்து அவர் வந்து
இல்ல, ஓ, அவர்கிட்ட தான் அந்த அதிகார பொறுப்பு இருக்கு. இந்த சமூகத்திட்ட கேட்க வேண்டிய பொறுப்பு அரசு அதிகாரிகள்கிட்ட,
இல்ல ஆமாம், இப்ப நான்
அவர் அண்ணா உடனே
அரசு அதிகாரிகள்கிட்ட.
சொல்லிட்டு போறேனே ரகுராமண்ணா.
உடனே இறங்கலாது. இப்ப உண்மையிலே
இல்ல இல்ல
ஏய், no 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 no, இப்படி சொல்லக்கூடாது நீங்கள்.
அர்ச்சுனா கொளுத்தி போட்ட மாதிரி. இப்ப அர்ச்சுனா
இல்ல,
இல்ல இல்ல
கொளுத்தி போட்டு இருக்குது.
அர்ச்சுனாட்ட இப்ப நான் என்ன சொல்ல வரேன் என்றால், அர்ச்சுனா உலகத்தையும் செய்துட்டார், ஆளுமை மிக்கவர், மக்கள் சமூகம் பார்த்து கொண்டிருக்கு. இன்றைக்கு அர்ச்சுனாட்ட செயற்பாடு என்னன்றது மக்கள் சமூகத்துக்கு தெரிஞ்சிட்டது, அரச நிறுவனங்கள் அதிகாரிகள் தெரிஞ்சிட்டது, அது வேற விஷயம். நான் அதுக்கு வரையில இன்றைக்கு ஊழலை நிறைவு செய்வோம் நிறைவு செய்வோம்ன்ற கோஷம் கொண்டு வந்த இந்த சமூகத்துல இருக்கிற இந்த இந்திய அரசு ஆளுங்கட்சி இன்றைக்கு இவ்வளவு இப்ப கூட்டத்தை நடத்துறாருன்றா அந்த கூட்டத்துக்கு அவர் தானே பொறுப்பு. இவ்வளவு கேள்விகளையும் ஆமா.
ஓமண்ணா அண்ணா அதுல அண்ணா அந்த சுண்ணாகத்தின் அந்த மின்சார பிரச்சனையை வந்து உடனே சொன்னவர் அது எனக்கு இத்தனை இதுக்குள்ள எனக்கு அதை ஒரு கிளியர் பண்ணி விடுங்கோண்டாது சொல்றார். அந்த டைம் அந்த
யாரு யார் சொல்றார்?
அவர் தானே என்ன?
அதை எல்லாத்தையும் கொண்டு வந்து உடைச்சு இன்றைக்கு அரசு அதிகாரிகளை திணற வைக்க வேண்டிய விஷயம், அரசு அதிகாரிகிட்ட ஊழல் இருக்கின்ற விஷயத்தை கொண்டு வர வேண்டிய முழுக்க அரசாந்தது.
சந்திரசேகரம்
இது அர்ஜுனாட்ட இருக்க விவரம் கூட அவர்கிட்ட இல்ல.
அதாவது வந்து விடியல், அதாவது விடியல் ரவுராமண்ணா என்ன சொல்ல வாரேர் என்று சொன்னால், இன்றைக்கு வந்து அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தலைவராக வந்து இன்றைக்கு சந்திரசேகரன் தான் அவர் வந்திருக்கிறார்.
ஓ ஓ
அவர் எல்லாத்தையும் பார்த்திருக்கிறார், ஆளுநரை பார்த்திருக்கணும், எல்லாம் செய்திருக்கணும்.
ஓ
இந்த 3 எம்பி மேரும் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக உடனடியான நடவடிக்கைகளை வியல் துரித கதியில செய்யணும். இதை அங்கே டாக்டர் கொண்டு வந்திருக்கிறார். டாக்டர்கிட்ட அந்த அதிகாரங்கள் இல்லை, எல்லாத்தையும் இதண்டு பிடிச்சி செய்கிற அளவுக்கு ஆக கூடுதலான அதிகாரங்கள் இல்லை. ஸோ இது 3 பேர்ட்ட பங்களிப்பும் என்ன இதுல இருந்து பார்க்க எல்லாருக்கும் தெரியும் வந்து என்ன பங்களிப்பு என்னன்றதான்
இவர்கள் இன்றைக்கு நான் தெளிவா சொல்றேன், இவர்கள் அரச ஊழல் நிறைஞ்ச அதிகாரிகளுக்கு சார்பானவர்களாகவும் அவைகின்ற குறைகளை அதாவது அவையவைன்ற குறைகளை உங்களுக்கு வடிவா தெரியும்.
ரவுராமண்ணா சொல்லுவாரு.
அதுல அர்ச்சுனாக்கு பக்கத்துல இருந்த இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் மின்சார விஷயத்துல அவை செய்த சரின்னு ஒரு விஷயத்தை தான் சொல்லி இருந்தார். ஆனா அர்ச்சுனா அதை உடைச்சு அந்த மக்கள்கிட்ட கையொப்பம் வாங்கப்படவில்லை, மக்களின் விருப்பங்களுக்கு மாறா நடந்திருக்கின்ற விஷயத்தை நான் கொண்டு வரைக்க அந்த பாராளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு அரசாங்கத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் ஆட்ட பக்கம் நிற்கிறார். அப்ப நான் சொல்ற விஷயம் என்னென்றால், அதிகாரத்தை இன்றைக்கு மக்கள் கொடுத்திருக்கணும், அவையிட்ட அரசும் கொடுத்திருக்குது, அவையிட்ட வழி நடத்த வேண்டியவர்கள் அந்த பாராளுமன்றத்திற்கு 3 எம்பி மேரும் அந்த சந்திரசேகரன் ஐயாவும். வடகிழக்குல என்ன நடந்திருக்குது, வடகிழக்கு முன்னேற்றங்கள், வடகிழக்கு ஊழல்கள், இனி என்ன நடக்க போகுது, என்ன செய்ய வேண்டும் என்ற திட்டங்கள் எல்லாம் செய்ய வேண்டியதார்கள்.
அவ அரசு அதிக இதை கொடுக்குற தன் வடிவார் ஐயா, அதாவது கனடாவில இருந்து ராவணன் ஐயா விளங்கப்படுத்தியிருக்கார்.
ம் ம்
இந்த பாராளுமன்ற நிதிகள் எல்லாம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்காக, வடகிழக்கு அபிவிருத்திக்காக அந்தந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் அனுப்பி வைக்கப்படுகிறது. ஆனால் அதை யாரோடாக இதை செய்ய வேணும்? இந்த திணைக்களங்கள் ஊடாக. அப்ப இந்த திணைக்களங்களுக்கு சரியான ஒழுங்குகளை கொடுத்து சரியான கட்டமைப்பை கொடுத்து இவ்வளவு காலம் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதை செய்யல. அப்ப செய்ய வேண்டியவை இதை செய்யாம விட்டதுக்கு காரணம் என்ன? இனியும் செய்வார்களா? இனியும் கூட்டத்துல வந்து இப்படி இருந்துட்டு தான் போயினமா?
ஓகே ரகுராம் ஐயா, நான் ஒரு 2 நிமிஷம் இந்த விளக்கம் சொல்றேன்.
அது ஆமா
ஒன்று, இப்ப நீங்க சொன்ன அவ்வளவத்தையும் நான் ஆமோதிக்கிறேன், அவ்வளவும் வந்து சரி. என்ன இதுல வந்து இப்ப நாங்கள் வந்து நடுநிலையா நான் நடுநிலையா என்று பாக்குறேன். எப்படி என்று சொன்னால், இப்ப சந்திரசேகரம் வந்து இது முதலாவது அபிவிருத்தி கூட்டமும் NPP முதலாவது கூட்டம். இங்க வந்து 2 பக்கம் இருக்கு. அதாவது வந்து அரசாங்க அலுவலர்கள் தான் இவ்வளவு விஷயத்தையும் அவர்கள் செய்கிறார்கள். அவர்களுக்கு தான் வந்து என்னென்ன ப்ராஜெக்ட் சொல்லி எழுதி கொடுக்க வேண்டியிருக்கு. இன்றைக்கு இந்த இவ்வளவு காலம் இருந்த அரசாங்கம் இவர்களை எப்படி வச்சு நடத்தி இருக்குன்னு சொன்னா, இவர்கள் அரசாங்கத்தோட சாது வர்றதும், அதுல இருந்து அரசாங்கத்துக்கு சார்பானவர்களுக்கு இலஞ்சம் கொடுக்கிறதும், இதுகள்லாம் நடந்து கொண்டிருந்தது. இப்ப அவர்கள் பயப்படுகிறார்கள். ஆல்ரெடி வந்து அரசாங்கம் சொல்லி இருக்கு, இந்த மாற்றத்தை நிச்சயமா முழுக்க கொண்டு வர வேணும், இதற்கு எடுத்து புட்டு காட்டுறதுக்கு அர்ச்சுனா வந்திருக்கிறார், தங்களுக்கு எல்லாம் இது வரப்போகுது என்று சொல்லி அவர்கள் பயப்படுகிறார்கள். இந்த கட்டத்துல தான் வந்து சந்திரசேகரன் சொல்றார், அர்ச்சுனா சொன்னது அவ்வளவும் சரி, கேள்வி கேட்க வேண்டியவர் கட்டாயம் கேட்க வேணும். அதே நேரத்துல நாங்கள் நீங்கள் இங்கே இருக்கிற அதிகாரிமார் எல்லாருமே வந்து நீங்கள் நிச்சயமா அதிகாரத்தோட இருக்கிற நீங்கள், உங்கள தவறு இருந்தா இனி நீங்கள் மாற்ற வேணும். நீங்கள் வந்து உங்களை நாங்கள் பகைக்கவில்லை, அரசாங்கம் உங்களை வச்சுத்தான் வேலை செய்ய வேண்டி இருக்குது. நீங்கள் மக்களின் எடுக்கிற வரியின் பணத்துல தான் நீங்கள் சம்பளம் எடுக்கிறீர்கள். சரியான முறையில நீங்கள் வேலை செய்ய வேணும். அதனூடாகத்தான் வந்து ஒரு வினைத்திறன் மிக்க ஒரு அரசாங்கத்தையும் அரசாங்க ஊழியர்களால உங்களாலும் வந்து மக்களுக்கு கொடுக்க முடியும் என்றதை சொல்லி இருக்கிறார். ஆனா இதுல வந்து சந்திரசேகரன் வந்து அவர் ஒரு மிடில் பர்சனா தான் இருக்க முடியும் வந்து என்னன்னு சொன்னா, அவர் தான் வந்து இங்கே உள்ள அரசாங்க அலுவலர்களையும் கட்டாயம் வேலை செய்ய வைக்க வேணும். அப்ப முதல் கூட்டம் என்றபடியாலேயோ என்னவோ நான் அப்படித்தான் பார்க்க முடியும். அதுக்காக நான் சந்திரசேகரனுக்கு சார்பா சொல்றேன் என்று சொல்ல வரையில்லை, ஒரு நடுநிலையா நான் வந்து கதை கேட்க இது என்னுடைய கருத்து ரகுராமண்ணா.
இல்ல ஓகே ஓகே சந்தோஷம்.
எந்த விதத்திலும் அதுக்காண்டி என்ன அவர்கிட்ட சார்பு நினைக்க வேண்டாம்.
No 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 அப்படி இங்க நான் இன்றைக்கும் சொல்றேனே, இப்ப நான் இதை கதைச்சா போல நான் அவருக்கு எதிரான ஆளும் இல்லை. என்னுடைய அர்ஜுனா மரத்த என்னுடைய சிந்தனை மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களுக்கும் மக்கள் நலன் சார்ந்த செயற்பாடுகளுக்கும் யார் யார் எதிராக இருக்கணுமோ அவையெல்லாம் இந்த சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட வேண்டியாக்கள் ஒன்று. ரெண்டாவது வந்து இன்றைக்கு இந்த அரசா இந்த இந்த கூட்டத்துல நீங்க வடிவாக ஆய்வு செய்து பாருங்கள், யார் யாருக்கு யார் யார் இந்த அர்ச்சுனாவை இந்த கூட்டத்திலிருந்து வெளியேறு என்று சொன்னவை இருக்கு, நீங்க ஆய்வு செய்து பாருங்கோ. காலப்போக்குல ஊழல் நிறைந்த பிரச்சனைகளுக்குள்ள முதலாவதாக முகம் இனங்காட்டப்படக்கூடியாக்கள் தான் அவையா இருக்கிறார்.
நான் நீண்ட நீண்ட பதிவு ஒன்று பதிவுக்கு அப்பால சுருக்கமான பதிவை சொல்றேன். அந்த அரச அதிகாரிகள் யார் யார் குரல் கொடுத்தனமோ அர்ச்சுனா வெளியில போவோம்னு சொல்லி, இல்ல இந்த கூட்டத்தை விட்டு அப்புறப்படுத்துங்கன்னு சொல்லிக்கணுமோ, அவைகள் காலப்போக்குல ஊழல் நிறைஞ்ச ஏதாவது ஒரு குற்றச்சாட்டுல முன்னுக்கு முன்பு நடந்த குற்றச்சாட்டுல தண்டிக்கப்படக்கூடிய வகையில இருப்பினவன்றதை நான் தெளிவா பதிவு செய்து கொள்றேன். அர்ச்சுனான்ற வருகை நேர்மையான அரச ஊழியர்களுக்கு ஒரு பாதிப்பும் இல்லை, அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். ரைட்டா? நேர்மையான அரச ஊழியர்கள் அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். முறையற்ற விதத்தில பழைய நிர்வாக கட்டமைப்புகளுக்கு, பழைய பாராளுமன்ற செயற்பாடுகளுக்கு உதவி புரிந்த நேர்மையற்ற அரசு அதிகாரிகள் தான் இதுல கூச்சல் போட்டார்கள். காலம் நிச்சயமாக பொறுமையாக இருப்போம், அவர்களை இந்த இடத்துல இனம் காட்டியாகும். ரெண்டாவது நான் இன்னும் மூன்றாவது இன்னொரு விஷயத்தை சொல்றேன். அந்த ஒரு சகோதரி வந்து அதுல பதிவு செய்திருந்தவா, நானும் நீண்ட காலமா பதிவு செய்து கொண்டு வரேன். சமூக பொறுப்பு அது எல்லாருக்கும் உரிய பொறுப்பு. ரகுராமனுக்கும் சமூக பொறுப்பு இருக்குது. தமிழனா இருக்கிற வடகிழக்குல இருக்கிற அதை விட புலம்பெயர் தேசத்துல இருக்கிற எல்லாருக்கும் சமூக பொறுப்பு இருக்கு. அந்த சமூக பொறுப்புன்ற விதத்தை நாங்க ரெண்டாவது அடுத்த கட்டமா பார்க்கலாம். ஊடகங்கள் நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அதாவது எங்களோட இனம் 2009க்கு பிறகு ஒரு தலைமத்துவம் இல்லாமல் மேப்பாரற்ற மந்தைகளாக, அதாவது மேப்பார் இல்லாத ஒரு மந்தைகளாக நாங்கள் இன்றைக்கு அலைஞ்சு திரிகிறோம். அப்ப இந்த சமூக ஊடகங்கள் தான் எங்களோட இனத்துக்கான வழிகாட்டியாக சமூக பொறுப்போடு செயற்பட வேண்டும் என்றதை நான் பல முறை இந்த தளங்களிலே பதிவு செய்திருக்கின்றேன். ஆனால் ஆரம்ப காலங்களிலே இந்த ஊடகங்கள் உண்மையிலேயே 80ஆம் ஆண்டு, 90ஆம் ஆண்டு, 85ஆம் ஆண்டு, 95ஆம் ஆண்டு எல்லாம் சமூக பொறுப்போடையும் ஊடக பொறுப்போடையும் நடந்து கொண்டன. அங்க வியாபாரம் என்பது இரண்டாம் கட்டமாகத்தான் இருந்தது. ஆனால் இன்றைய ஊடகங்களிலே மிக கூடுதலான ஊடகங்கள் இவை சொன்ன மாதிரி லங்காசிரி, IBC Tamil, Don TV என்று சொல்லி பல ஊடகங்கள் இன்றைக்கு சமூக பொறுப்பேற்ற ஊடகங்களாகத்தான் இருக்கின்றன. சமூகத்தில் நடக்கிற விடயங்களை உண்மையானவற்றை உண்மையாக சொல்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை. தாங்கள் நினைத்த விதத்திலேயும் ஊழல் நிறைந்த அரச இல்லாட்டி ஊழல் நிறைந்த வர்க்கத்துக்கு உதவி செய்கிற முறையிலையும் தான் அந்த ஊடகங்கள் இருக்கின்றன. இந்த விதம் உண்மையிலே அந்த சகோதரி சொன்ன மாதிரி முழுமையாக மாற்றப்பட வேண்டும். மாற்றப்படவில்லையானால் காலப்போக்கில் இந்த ஊடகங்கள் தங்களை மாற்றிக்கொள்ளவில்லையானால் இன்றைக்கு வடகிழக்கில் இருக்கிற பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள் எல்லாம் எப்படி காணாம போச்சினமோ அப்படி நிச்சயமாக காணாமலாக்கப்படுவார்கள். இதனை விடுத்து இளைய தலைமுறை சார்ந்த அறிவாற்றலும் ஊடக ஆற்றலும் நிறைந்த பொறுப்பு வாய்ந்த இளைஞர்கள் சிறப்பான ஊடகங்களை நடத்துவார்களானால் அர்ச்சுனா போன்று நிச்சயமாக இனி வரும் காலங்களிலே எங்களுக்கான உண்மையையும் நேர்மையையும் வெளிப்படையாக கதைக்கக்கூடிய பார்க்கக்கூடிய நல்ல ஊடகங்கள் இந்த சமூகத்திலே வளம் பெறும். ஆனால் அதற்கு பெரும் பெரும் பண வசதி படைத்த, பொருளாதார வல்லமை படைத்த புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற வடகிழக்கில் இருக்கின்ற அந்த ஊடக தர்மமற்ற செயலாளர்கள் கூட இருக்கிறபடியால் அதையெல்லாம் தாண்டித்தான் நாங்கள் பயணிக்க வேண்டி கிடக்குது இந்த ஊடக விஷயத்துல. ஆனால் சகோதரி சொன்ன மாதிரி நாங்கள் எல்லாரும் அந்த ஊடகங்களை பார்ப்பதை தவிர்ப்பமாக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் மாற்றத்தை சந்திப்பார்கள். நன்றி.